அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸில் குறைந்த விலையில் 20 ஏக்கரா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. பாருங்கள், அதுலேருந்து ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், சோலார் ப்ராஜெக்ட் பண்ணலாமுங்க. எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ்லேங்க ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமி. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இபி சர்வீஸ் இருக்குதுங்க, ஒரு கிணறு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸும் இருக்குது. ஒரு 2 ஏக்கர் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டில் இருக்குது. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்டி பூமி. ஒரே ஸ்கொயராக வருங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குது. பேப்பர்ஸ்னு பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. நல்லா ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி ரோடு பேஸ் வருங்க. இவ்வளவு நீளமாக ரோடு பேஸோட பூமி விற்பனைக்கே கிடையாதுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒரு பெரிய ஏரியா தார் ரோடு பேஸில் வேணும்ட்டு. இந்த லேண்டு கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து ஒரு 3 to 4 kilometre வருங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.